உறங்காமலே உறக்கம் வரும், இதுதானோ ஆரம்பம். அடடா தலை முடி போகுதே, அதில் என்ன ஒரு வேகம். ஃபாரின் அழகானதா, யூரின் கலரானதா, ஃபாரின் வர தோணுதா, ஹேரின் கலர் போகுதா.
எனக்கு அம்மோ எடி அம்மோ,
வேகாமல் வெந்து சாகிறேன், வெளிநாட்டில் வந்து வீழ்கிறேன். வேகாமல் வெந்து சாகிறேன், வெளிநாட்டில் வந்து வீழ்கிறேன். யாரை நான் என்ன சொல்வது, என்று நான் வீடு செல்வது.
எனக்கு அம்மோ எடி அம்மோ.
ஜூன் வந்ததும் சுடு வந்தது, சாவுகாலம் ஆரம்பம். அடடா உடல் துரும்பானதே, இதில் என்ன துர்நாற்றம். என் ஃபாரின் விழா என்று ஃபேர்வெல் வரும், அந்த ஃபேர்வெல்லில் தான் என்னுள் வெல்ஃபேர் தரும்.
எனக்கு அம்மோ எடி அம்மோ.
வேகாமல் வெந்து சாகிறேன், வெளிநாட்டில் வந்து வீழ்கிறேன். வேகாமல் வெந்து சாகிறேன், வெளிநாட்டில் வந்து வீழ்கிறேன். யாரை நான் என்ன சொல்வது, என்று நான் வீடு செல்வது. எனக்கு அம்மோ எடியம்மோ.
வாழ்வாதாரத்துக்காக வளைகுடா நாடுகளில் கடந்து இந்த ஜூன் மாத சூட்டில் சூடு அனுபவிச்ச அண்ணன்மார்களுக்கும் அக்காமார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் தங்கச்சிமார்களுக்கும் இந்த பாட்டு டெடிகேட்டட் பை தள்ள டிஜே ரிமிக்ஸ் வெகளங்கள்.